ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கண்ணன் கீதை தமிழ் அத்தியாயம் ஐந்து. கர்ம சந்நியாச யோகம். இதனை கேட்ட அர்ஜுனன் விளக்கம் கேட்டு வேண்டினன். செயலை முதலில் துறக்கவும் பிறகு பக்தி கொண்டுமே அதனை புரிதல் வேண்டுமே என்று கண்ணா சொல்கிறாய். இந்த இரண்டில் சிறந்தது என்னவென்று விளக்கிடு. இந்த இரண்டும் அர்ஜுனா முக்தி நல்கும் பாதையே, ஆனால் பக்தி சேவையே சிறந்ததாக அறிந்திடு. செயலின் விளைவில் விருப்பு வெறுப்பு அற்ற மனிதன் துறவியே இருமை வென்று ஒருமை காண பந்த பாசம் அறுத்தவன். பக்தி சேவை இரண்டிலும் எதுவெனினும் முழுமையாய் முயற்சி கொண்டு நடப்பவன் இரண்டின் பலனை அடையலாம் என்று சான்றோர் புகழுவர் அறிந்திடு நீ பார்த்தனே. சேவை பாதை செயல்களும் துறவு பாதை வழிகளும் ஒன்று என்று உணர்பவன் நன்று நன்கு காண்பவன். இறையின் அன்பு தொண்டினில் புரியும் அன்பு சேவையில் ஈடுபாடு இல்லையேல் செயல் துறக்கும் துறவினில் இனிமை என்றும் இல்லையே, தொல்லை விலக்கும் இல்லையே. தவத்தில் இருக்கும் முனிவரும் பக்தியோக பாதையில் சேவை தன்னை செய்துதான் பரமன் பதத்தை அடைகிறார். பக்தியோடு செயல்களில் ஈடுபடும் தூயவன் மனம் புலன் அடக்கியே அதன் வழி செல்லாமலே தினம் நடத்தும் வாழ்விலே அன்பு சேவை செய்துமே செயல் புரிதல் ஆயினும் அதனில் பற்று கொண்டிலன். பக்தி கொண்ட தூயவன் செயல் புரிந்து இருப்பினும் மனதும் புலனும் கடந்துமே அன்பு உள்ளம் கொண்டுமே செய்யும் செயல்கள் யாவுமே சேவையாக ஆகுமே. அதனின் விளைவு பலனுமாய் அவனில் சேர்வதில்லையே. தெய்வ உணர்வில் திளைத்தவன் புலனை துறந்த தூயவன் தன்னின் கேட்டல் பார்த்தலும் தொடுதல் நுகர்தல் உண்ணலும் நடப்பும் உறக்கம் சுவாசமும் தானாகவே நிகழ்பவை. அவற்றினின்று தன்னையும் வேறெனவே காண்கிறான். பற்றுவிட்டு கடமைகள் செய்து பலனை பரமனின் பதகமலம் தன்னிலே அர்ப்பணமாய்த் தருபவன். நீர் நனைக்காத தாமரை இலையைப் போல இருப்பவன். வினையைத் தொடரும் விளைவிடம் உறவு துறந்து இருப்பவன்.
பற்று விட்டு உடல் மனம் அறிவு மற்றும் புலனுடன் யோகி செயல்கள் யாவுமே தூய்மை நோக்கம் கொண்டுமே பக்தி கொண்ட தூயவன் அதனில் உறுதி பூண்டவன் தூய அமைதி அடைகிறான் பலனை எனக்குத் தருகிறான். பக்தி உணர்வு அற்றவன் தெய்வ சிந்தை விட்டவன் முயன்று செயல்கள் புரிகிறான் அதனின் பலனில் சிக்கவே. உடலில் உறையும் ஆத்துமம் இயல்பைக் கட்டி மனதினால் செயல்கள் யாவும் துறந்திடில் வாசல் ஒன்பது உடையமா நகரில் செயல்கள் செய்திடா காரணமாய் இருந்திடா நிலையில் நன்கு வாழ்கிறான் இன்பம் ஒன்றே காண்கிறான். உடல் நகரின் நாயகன் செயலை விளைப்பதில்லையே செயல்கள் தன்னில் எவரையும் தூண்டுவதும் இல்லையே. செயலின் பலன்கள் தன்னையும் தோற்றம் செய்வதில்லையே இவைகள் யாவும் இயற்கையாம் மாயை தன்னில் நடப்புமே. பாபம் மற்றும் புண்ணியம் தன்னை பரம ஆத்துமம் ஏற்பு செய்வதில்லையே அதனை அடைவதில்லையே. எனினும் உண்மை ஞானத்தை மயக்கும் அறியாமையால் ஜீவன் மயக்கம் கொள்ளுது மாயையிலே உழலுது. ஞானத்தீயும் எழுந்திட அஞ்ஞானம்தான் அழியுமே. ஞான தீப ஒளியிலே ஜீவன் ஒளிரும் போதிலே பகலவனின் ஒளியிலே யாவும் விளங்கல் போலவே ஞானத்தீயின் ஒளியிலே யாவும் விளக்கம் ஆகுமே. அறிவு மனம் நம்பிக்கை ஆகிய இம்மூன்றையும் பரத்தின் வசம் அளித்தவன் பதத்தில் சரண் அடைந்தவன் கணத்தில் ஞானம் அடைகிறான் களங்கம் நீங்க பெறுகிறான். தினத்தில் செய்யும் சாதனை மூலம் பக்தி செல்லுறான். சரண நோக்கில் பக்தியில் செயல்புரியும் சாதகன் விவரம் அறிந்த ஞானவான் அடக்கமுள்ள சாதுவாம். அவனும் கொண்ட நோக்கிலே பசுவும் நாயும் யானையும் நாயை தின்னும் ஒருவனும் கற்றறிந்த அந்தணன் யாவும் ஒன்று என்றுமே பாவம் புண்ணியம் ரெண்டுமே எழுந்த ஞான உணர்வினால் அவனைத் தொடுவதில்லையே. பன்மை விட்ட ஒருமையில் பேதம் விட்ட சமதையில் மனதை கட்டும் திறமையால் நிலைத்த அந்த சாதகன் இகத்தில் வாட்டும் பிறவியும் பயத்தை ஊட்டும் இறப்புமே தொட்டிடாத ஒருவனாம் அதனை வென்ற வீரனாம். மட்டிலாத திறமுடை பிரம்ம ஞானம் பெற்றதால் அந்த சாது கோதிலா பிரம்மம் போன்ற ஒருவனாம். விருப்பம் தன்னை அடைவதால் மனதில் மகிழ்ச்சி கொள்வதும் அகுதிடேரா நிலையினால் துயரம் கொண்டு துடிப்பதும் அற்ற நிலை கொண்டவன் இறையின் ஞானம் தெரிந்தவன் போற்றலாகும் உன்னத நிலையில் நிற்கும் தூயவன்.
உள்ளிருக்கும் ஆத்துமன் புலனின் இன்பம் தன்னிலோ ஜடப்பொருளின் அழகிலோ கவர்ச்சி கொள்வதில்லையே. உடலில் உறையும் சாட்சியாய் இருக்கும் அந்த சத்துவன் தன்னுள் நிலைத்து இருப்பவன் தன்னில் இன்பம் கொள்பவன். ஜடப்புலன்கள் துய்ப்பதும் ஜடப்பொருளின் தொடர்பதும் தலைப்படுத்தும் இன்பமே முடிவில் இருக்கும் துன்பமே. முதலும் முடிவும் உள்ளதாய் உள்ள இந்த இன்பமோ நிலைப்படாது என்பதால் இதனை ஞானி துறக்கிறான். எடுத்த இந்த பிறப்பிலே படுத்தும் உடலை துறக்கவே தொடுத்த பாச கணையிலே உயிர் பிரியும் முன்னரே படுத்தும் புலன்கள் தன்னொடு ஆசை கோபம் இரண்டையும் கட்டில் வைத்த சாதகன் மகிழ்ச்சி கொண்ட யோகியாம். தன்னில் நிலைத்திட்ட தனக்குள் மகிழ்ந்திட்ட மண்ணில் செய்திட்ட செயலில் பலன்விட்ட உள்ளில் புறப்பட்ட ஒளியில் ஒளிர்ந்திட்ட பரத்தில் ஒன்றிட்ட இகத்தில் சிறந்திட்ட மானிடன் யோகியாம். மானுடம் துறந்தபின் பரமனின் பதம் சென்று முக்தியை பெறுகின்றான். இருமையும் ஐயமும் சிறப்புறக் கடந்திட்டு ஒருமையின் சிரத்தையால் உள் சென்று நிலைத்திட்டு உயிர்களின் நலத்திற்கு சேவையை புரிந்திட்டு அயர்வுறாதிருப்பவன் பாபத்தின் பிடிவிட்டு துயர்தரும் தலைவென்று பரமெனும் அகம் சென்று உயர் உரு பரமனின் பதம் தன்னில் கரைகின்றான். புலனின் இச்சை விடுத்தவன் கோபம் தன்னை துறந்தவன் கணமும் தன்னில் நிலைத்தவன் தன்னொழுக்கம் கொண்டவன் மனமும் உடலும் ஒன்றிய சாதனையில் சிரத்தையும் கொண்ட சாது சிறந்தவன் விரைவில் பரத்தை அடைகின்றான். அனைத்து புற விஷயமும் வெளியில் நிறுத்தி புருவத்தின் மத்தியினில் கண்களை அவற்றின் பார்வை தன்னையும் நிறுத்தி நாசி உள்ளினுள் சுவாசம் தன்னை நிறுத்தியே மனம் புலன்கள் அறிவினை கட்டில் வைத்து சாதகன் ஆசை பயம் கோபமாம் தலைகளினின்று விடுதலை பெற்று அந்த நிலையினில் நிரந்தரமாய் இருந்திடில் சற்றும் ஐயம் இன்றியே பற்று அருந்த நிலையினால் நிச்சயமாய் விடுதலை பெற்று முக்தி அடைகிறான். யாக யஜ்ஞம் தவங்களின் இறுதியான லட்சியம் ஒன்பதின்மர் கிரகமும் மற்றுமுள்ள தேவதை என்பதான தெய்வங்கள் தன்னின் பரம ஈசனாய் அனைத்துயிரின் நண்பனாய் என்னை அறிந்த ஞானியர் உலகமாய துயரங்கள் யாவினின்றும் விடுதலை பெற்று அமைதி கொள்கிறார், முற்று பெற்று வாழ்கிறார். இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் ஐந்தாவது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.